மாப்ள மாப்ள வெளிய வாடா டக்குன்னு.
என்னடா மாப்பிள?
என்ன இது கிளம்பிக்கிறா? என்ன விட்டு எங்கன்னா போறியாண்ணா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. சரி, என்ன கத்தின்னு வந்த அதை சொல்லு.
மாப்ள எங்க அப்பா யார் வீட்லயோ பைக்கு திட்டு ஓட்டுக்கிறான்டா. அவனுங்க என்ன தோத்தின்னு வரானுங்க.
ஐயோயோ, நீ சொல்ல வேண்டியதான், நான் எடுக்கல என்ன?
அப்பன் கடனை புள்ளதான் அடிக்கணுமா? அந்த நாய் பண்றதுக்கு என்ன தேத்தின்னு வரானுங்க.
சரி வா மாப்பிள்ள, நீ வெளியே நிக்காத, உள்ள ஒளிஞ்சுக்கோ.
வந்தா என் திறன்னு சொல்லிட்டு மாப்ள.
நீ வாடா வாடா. போ போ.
நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏது?
ராசாத்தி மனசுல இதுடா இங்க உட்காந்துதா?
போயா
போயாவா? யார் வீட்டுல வந்து உட்காந்து யார போயான்றா?
எப்போ கம்னு இருப்பா, அவன் ஒளிஞ்சு நிக்கிறான்.
இந்த பூனை வந்து ஒளியத்துக்கு ஒரு கிரவுண்ட் பத்தாதாரா? இவன் ஏன்டா நம்ம வீட்டுல வந்து ஒளிஞ்சிக்கிறான்?
போயா.
என்னடா இது, என்ன கையெழுத்து கும்பிடுதா? சரி சரி, ஓடி ஓடி நான் பாத்துக்கிறேன்.
இது தானா?
ஏம்பா குண்டா ஒருத்தன் பண்ணி மாதிரி இங்க வந்தானா?
இல்லைங்க,
இல்லங்க.
அவன் எங்கேயா இருக்கிறான்? எங்க வீட்டுல அவங்க அப்பா பித்தளை பக்கெட்டை தூக்கிட்டு வந்துட்டான்.
பித்தளை பக்கெட்டியா?
எவ்வளவு தேரும்?
ஆயிரம் ரூபாய் தேரும்.
ஆயிரம் ரூபாய் தேருமா?
ஆமாயா, எங்கேயா அவன்? அவனை கண்டுபிடிச்சா அவங்க அப்பனை கண்டுபிடிச்சிருவியா?
ஹலோ, நான் சும்மா வீட்டால வந்து கத்துன்னு கடிக்கிறீங்க, எங்க வீட்டுல ஒளிச்சு வச்சுன்னுக்கிற மாதிரியா?
ஏதோ ஒரு ஐநூறு ரூபாய் கொடுத்தா கூட எங்கன்னா தேடி கிடி கண்டுபிடிச்சு கொடுப்பான். கம்முன்னுறா.
எழுநூறு ரூபாய் கேட்டா பரவாயில்ல, வெறும் ஐநூறு ரூபாய் கேக்குற.
அப்படியா? ஆ, ஒரு ஏழு ரூபாய் கொடுத்தா கண்டுபிடிச்சு சொல்லுவான்.
எழுநூறு ரூபாய் கொடுத்தா கண்டிப்பா கண்டுபிடிச்சு சொல்றீங்களா?
எல்லாம் குத்துருவாங்க.
ஏம்பா கண்டிப்பா கண்டுபிடிச்சு கொடுத்துருவான், டக்குன்னு குடு.
எப்படி எப்படி எல்லாம் போகுது பாரு காசு, திருட்டு பசங்களால. இந்தாப்பா எழுநூறு ரூபா காசு கொடுத்துட்டலாம்ப்பா, எங்க சொல்லுங்க.
இருப்பா. டேய் கண்ணு, போயிட்டாங்க வாடா.
போயிட்டானா? எவ்வா
வாப்பா வாப்பா, போயிட்டாங்க வாப்பா.
ஏய் இங்கதான் இருக்கியா நீ? ஏய்
போடுகாலுங்க எதுவுமே நம்பவே கூடாது.
போ மாப்பிள.
இவன் வேற கத்தினே இருக்கிறானே.
ஏய் ஏய்
எப்பா கொஞ்சம் நவுரா.
ஏய் புடா.